Kolahalas T V YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. பரபரப்பான சூழ்நிலையில் பல்வேறு விஷயங்கள் குறித்து விவாதிக்க மும்பையிலிருந்து காணொலி மூலம் இணைகிறார் பத்திரிகை உலக ஜாம்பவான் டெல்லி ஆர் ராஜகோபாலன். வணக்கம் ராஜகோபாலன்.
நமஸ்காரம் சார். நமஸ்காரம் சார். நமஸ்காரம் சார்.
சார், உங்களுடைய முன்னாள் முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் டான்ஸ் ஆடி இருக்கிறார், நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா,
அவருடைய மகள் ஹர்ஷிதா கெஜ்ரிவால் நிச்சயதார்த்தத்தை முன்னிட்டு மனைவி சுனிதாவுடன் கெஜ்ரிவால் நடனமாடி இருக்கிறார். இது என்ன சார், எப்படி கவலையை மறக்கிறதுக்காக?
கோலால சீனிவாசனுடைய நேயர்கள் மூலமாக அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு வாழ்த்துக்கள், பாராட்டுதல்கள். காரணம், அவர் பல இன்னல்களிடையே சிறைச்சாலையில் இருந்தது பிறகு அடியோடு வழித்து கொண்டு தோற்றதற்கு பிறகு அவருக்கு மன குளிர்ச்சிக்காக மூன்று நாள் அவர் இந்த டிராமா அந்த அந்த பாட்டுக்கு நடனத்திற்கு பயிற்சி பெற்றார். மூன்று நாள் பயிற்சி பெற்றாராக கேள்விப்படுகிறேன். இருப்பினும் இது ஒரு புஷ்பா டூ என்ற சினிமாவிலிருந்து எடுக்கப்பட்ட அங்குரோகா அம்பர் சா என்ற ஒரு ஹரியானா பாட்டு இது. அந்த அந்த பாட்டு குளிர்ச்சி அடையக்கூடிய அளவிற்கு மனதில் தன்னுடைய இன்னல்களை எல்லாம் மறந்து அவர் நடனமாடினார். ஸ்டெப்ஸ் நன்றாக செய்தார். மனைவியும் கணவனும் சேர்ந்து ஆடியது பலத்த கைத்தட்டல். அந்த வீடியோ வைரல் ஆகிவிட்டது. அதற்கு பிரதமரும் அமித்ஷாவும் வாழ்த்து தெரிவித்திருக்கிறார்கள். ஒன்று. இரண்டாவது, அதை விட பஞ்சாப் முதல்வரும் சேர்ந்து பங்கரா டான்ஸ் ஆடினார் அந்த திருமண விழாவில்.
ஓ ஓகே
சஞ்சய் சிங் அந்த பங்கரா டான்ஸ் ஆடுவதில் என்றால் அதற்கு என்று தலைப்பாய் தனியாக கட்டி கொள்ள வேண்டும். அதனுடைய நடனமே பறக்க வேண்டும். தரையிலிருந்து கால் ஒரு இவ்வளவு தூரம் இருக்கணும்.
ஓ
அதுதான் ஒரு நட.
ஆ
ஏற்கனவே அவர் ஒரு கேளிக்கை மன்னர் தானே. கபில் சர்மா என்று சொல்லக்கூடிய ஒரு கிரேட் சேலஞ்சு, லாஃப்டர் சேலஞ்சில் அவர் பங்கெடுத்து கொண்டிருக்கிறார் அல்லவா?
ம்
ஸோ ஆக மொத்தம் அவரும் நடனம் ஆடினார். வந்திருந்த அனைத்து ஆம் ஆத்மி கட்சி தொண்டர்கள், அது கபூர்தலா ஹவுஸ் என்ற இடத்தில் தான் நடந்தது சீனிவாசன். பஞ்சாபினுடைய முதலமைச்சருடைய இல்லத்திலுடைய கூடத்தில் நடந்தது. மாபெரும் இடம். அதில் ஒரு நூறு நூத்தி ஐம்பது பேர் வந்திருக்கலாம். ஒரு என்கேஜ்மெண்ட் செரமனியா இருந்ததுனால பெருசா இருக்கு. ஜூன் ஜூலைல கல்யாணம் வச்சுக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கிறதாக நான் கேள்விப்படுகிறேன். இது ஒரு மாபெரும் கேளிக்கையாக இருந்தது சீனிவாசன். ஒரு மனதிற்கு இன்பதாக இருந்தது.
ஓகே சார், இதுக்கு மத்தியில நேஷனல் ஹெரால்டு வழக்கில் சோனியா ராகுல் மீது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இன்னொரு பக்கம் ராபர்ட் வதேராவுடன் பல நாட்களாக பல மணி நேரம் அமலாக்கத்துறை விசாரணை நடத்தி வருகிறது.
நேரு குடும்பம் சட்டத்தின் பிடியில் அகப்பட்டு இருக்கிறது. இதை வந்து அரசியல் பழிவாங்கும் முயற்சி அப்படின்னு காங்கிரஸ் கூறியிருக்கிறது. ஆக்சுவலி என்ன நடக்குது, என்ன காரணத்துக்காக இப்படி திடீர்னு இப்ப இறுக்கி பிடிக்கிறாங்க? பொதுவா ராபர்ட் வத்ராட்ட ரொம்ப முன்னால அந்த மாதிரி விசாரணை நடத்தினாங்க, அதுக்கப்புறம் அப்படியே விட்டுக்கிட்டே இருந்தாங்க. இப்ப அடுத்தடுத்து தினந்தோறும் கூப்பிட்டு ஒவ்வொரு நாளும் வந்து ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் விசாரணை. சார், என்ன ஐடியா சார்?
ஒரே ஒரு ஐடியா என்ன என்று கேட்டால், பல ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய்களை ஏப்பம் விட்டது நேரு, காந்தி, ராஜீவ் காந்தி, ராகுல் காந்தி, சோனியா காந்தி, பிரியங்கா காந்தி, ராபர்ட் வாட்ரா குடும்பம் என்பதை பொதுமக்களுக்கு தெள்ள தெளிவாக தெரிவிக்க வேண்டும் என்பதனாலும், அதையும் தவிர காங்கிரஸ் கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு ஊழல்களை, ஏன்னா இவங்கெல்லாம் பணம் வாங்கும்போது அவங்க என்கொயரி எதிர்பார்க்கவே இல்லை சீனிவாசன். எதிர்பார்த்திருந்தாலும் இப்படி ஒரு தீவிரமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கவில்லை. எனினும் இவ்வளவு தூரம் பண்றாங்களே, இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கு காரணம் சென்ற மாதம் தான் தடை கொடுத்திருந்தார்கள் கோர்ட்ல, லோயர் கோர்ட்ல. அந்த தடை நீங்கியது. தடை நீங்கிய பிறகு என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் போய் கொஸ்டின் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஆக மொத்தம் அரசியல் என்று சொன்னாலும் வழக்கறிஞர்கள் மூலமாக இந்த கேஸை அர்ஜென்ட் பண்ணி அர்ஜென்ட் பண்ணி அர்ஜென்ட் பண்ணி அர்ஜென்ட் பண்ணி ஒரு நாள் நிறுத்திருக்காங்க. அதில் நீதித்துறைக்கும் ஒரு ஒரு பங்கு உண்டு என்பதைத்தான் நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். எது இருப்பினும் கோலாகல நேயர்களுக்கு ஒரு சிறப்பு செய்தியாக சொல்லுகிறேன். நேஷனல் ஹெரால்ட், ராகுல் காந்தி, சோனியா காந்தி, ராபர்ட் வாட்ரா, ஹரியானா நில ஊழல், இதை தவிர இருபத்தி ஒன்னாம் தேதி ஏப்ரல் மாதம், அதாவது நாளை, நாம் இருவரும் இதை ஞாயிற்றுக்கிழமை இருபதாம் தேதி, நாளை அலகாபாத் ஹைகோர்ட்டில் ராகுல் காந்தியினுடைய பிரிட்டிஷ் பாஸ்போர்ட் பற்றி ஒரு கேஸ் வருகிறது அலகாபாத் ஹைகோர்ட்டில். ஸோ ஆக மொத்தம் சட்டம் காந்தி குடும்பத்தை நெருங்குகிறது என்பதுதான் தெரிகிறது சீனிவாசன்.
இது இது வந்து ரொம்ப முன்னாலேயே டாக்டர் சுப்பிரமணியன் சுவாமி சொல்லியிருக்கிறார். அதாவது இந்திய சட்டங்கள் படி ஒருத்தர் வந்து இந்திய பாஸ்போர்ட் மட்டும்தான் வைத்திருக்க முடியும். இந்தியாவில இருக்கிற ஒருத்தர் வந்து இந்தியாவில மட்டும்தான் குடியுரிமை பெற்றிருக்க முடியும், சிட்டிசனா இருக்க முடியும். இந்த இரட்டை சிட்டிசன்ஷிப், டூயல் சிட்டிசன்ஷிப் அப்படிங்கிறது கிடையாது. ஆனால் ராகுல் காந்தி பிரிட்டிஷ் பாஸ்போர்ட்டும் வைத்திருக்கிறார், அப்படின்னா ஒரு பிரிட்டிஷ் சிட்டிசனாகவும் இருக்கிறார். அது எப்படி ஒரே டயத்துல ரெண்டு சிட்டிசனா அவர் இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி கேள்வி எழுப்பினார். இப்போ அந்த கேஸ் தான் ரொம்ப வலுத்திருக்கிறது.
அதை அதை தவிர தங்கள் நேயர்களுக்கு ஒரு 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 விளக்கத்தை தர ஆசைப்படுகிறேன். விக்னேஷ் சிசிர் என்று கர்நாடகாக்காரர் அலகாபாத் ஹைகோர்ட்டில் கேஸ் போட்டிருக்கார். அவர் நன்றாக தமிழ் பேசக்கூடியவர், கன்னடா பேசக்கூடியவர். அவருடைய கேஸில் தான் நாளை வர இருக்கிறது. சுப்பிரமணிய சாமி டெல்லி ஹைகோர்ட்ல போட்டிருக்கார். ஆக மொத்தம் இரண்டு கேஸ்கள் நிலவில் இருக்கின்றன. ஆக மொத்தம் மத்திய அரசாங்கம் இது பற்றி சீரியஸாக இருக்கிறது என்று தான் விளக்கத்தை நான் தருகிறேன் சீனிவாசன்.
சார், இப்போ ராபர்ட் வத்ரா என்ன சொல்றாருன்னா, நான் எப்பெல்லாம் அரசியலுக்கு வரேங்கிற மாதிரி சொல்றேனோ அப்பெல்லாம் அமலாக்கத்துறை ரொம்ப இறுக்கி பிடிக்குது, நான் அரசியலுக்கு வருவதை தடுப்பதற்கான சூழ்ச்சி அப்படின்னு சொல்றாரு சார்.
தவ- தவறான கருத்து.
இப்ப ராபர்ட் வத்ராவை கண்டு மோடியும் அமித்ஷாவும் நடுங்கு நடுங்குகிறார்களா?
ஐயோ ஐயோ.
இல்ல சார், அவர் அப்படித்தான் சார் சொல்றாரு. அவர் வந்து அரசியல் வந்துடக்கூடாது தடுக்கிறதுக்காக இந்த முயற்சியெல்லாம் நடந்துட்டு இருக்குங்கிறார் சார்.
ஆனானப்பட்ட சோனியா காந்தி ராகுல் காந்தி அரசியல் வந்து இருந்து தோல்வியுற்ற பிறகும் மூன்று முறை லோக்சபா தேர்தலில் படுதோல்வி அடைந்தும் ராபர்ட் வாட்ரா இருந்தா கொம்பு கொடுத்து நிற்க முடியுமா? என்ன அது? No no I don't think. கேலி கேளிக்கையாக இருக்கிறது. அவர் சொல்லுகிறார் சில ஒரு அனர்த்தங்களை, அதற்கு விவரமாக சொல்லுவதற்கு ஒரு டைம் வேஸ்ட் சீனிவாசன். அவர் அவர் அரசியல் வந்துட்டாருன்னா ராகுல் காந்தி அரசியல் என்ன ஆகும்?
அது கரெக்ட்.
அது அது தவிர இப்ப பிரியங்கா காந்தி வக்ஃப் போர்டு சமாச்சாரத்துல பார்லிமெண்ட்ல வரல. ஏஐசிசி நடந்தது அகமதாபாத்ல நேஷனல் கான்ஃபரன்ஸ், அதுக்கு வரல. அந்த அம்மா வந்து தன்னுடைய பாட்டியினுடைய தங்கைக்கு உடல்நிலை சரியில்லை என்று தொண்ணூறு வயது அவர் இத்தாலி சென்று விட்டதாகத்தான் செய்தி துணிக்கிறது. ஒரு மாசத்துல அவர் காணவே காணோம். அப்ப ராபர்ட் வாட்ரா என்ன பண்ணியிருந்தாரு, அந்த கேஸ் வந்தது பன்னெண்டாம் தேதி முடிஞ்சுது. உடனே இவங்க ஆரம்பிச்சுட்டாங்க என்போர்ஸ்மெண்ட் டைரக்டர். ஆக மொத்தம் இது ராபர்ட் வாட்ரா சொல்லக்கூடிய கூற்றில் அர்த்தம் இல்லை என்று தான் நான் நினைக்கிறேன் சீனிவாசன்.
சார், இதுக்கு மத்தியில வைஸ் பிரசிடென்ட் ஜெகதீப் தங்கர் ஒரு மீட்டிங்ல, அதாவது இந்த ராஜ்யசபா பயிற்சி திட்ட நிகழ்ச்சியில பேசுறப்போ உச்ச நீதிமன்ற நீதிபதிகளை விளாசி இருந்தார். குறிப்பா இப்ப ரீசெண்டா டெல்லி உயர் நீதிமன்ற நீதிபதி ஒருத்தருடைய வீட்டுல கட்டுக்கட்டா பணம் கண்டெடுக்கப்பட்டது. அது சம்பந்தமா நீங்களா ஏதோ ஒரு குழு அமைச்சுக்கிறீங்க, அந்த குழு விசாரிக்குங்கிறீங்க. எந்த செக்ஷனுக்கு கீழே இந்த குழு அமைக்கப்பட்டது? ஏன் அவர் மேல எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணல? கவர்னர் ஜனாதிபதி தவிர்த்து மத்த யாராக இருந்தாலும் அவங்க மேல எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணிடணும். அப்படிங்கிறப்போ நீதிபதி ஒருத்தர் வந்து தவறு செஞ்சிருக்காருன்னு எல்லாருக்குமே ஒரு ஒரு ஃபீலிங் ஏற்பட்டிருக்கக்கூடிய நிலையில அந்த நீதிபதி மேல எஃப்ஐஆர் ஏன் இப்போது வரை போடப்படலை? அவருக்கு மட்டும் எப்படி ஒரு எக்ஸம்ஷன் கொடுக்கப்பட்டது? எந்த சட்டத்தின் கீழ் கொடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி ரொம்ப கடுமையா பேசியிருக்கிறார்.
Because for a criminal investigation, the initiation has to be by an F I R, First Information Report. It is not there. It, an F I R in this country can be registered against anyone, any constitutional functionary, including the one before you.
One has only to activate the rule of law. No permission is required. But if it is judges, their category, F I R cannot be straightway registered. It has to be approved by the concerned in judiciary. But that is not given in the constitution.
அந்த அதனுடைய சாரம் என்னன்னா, பார்லிமெண்ட் மற்றும் எக்ஸிகியூட்டிவ் இந்த ரெண்டினுடைய அதிகார வரம்புக்குள்ள நீதிமன்றம் என்க்ரோச் பண்ணுகிறது அப்படிங்கிறதான் அவர் சொல்லியிருந்தார். தான் சாரம். ஜென்ரலா ஒரு இந்திய தன்மையே என்ன அப்படின்னா, வைஸ் பிரசிடென்ட்னு ஒருத்தர் இருக்கிறதே யாருக்கும் தெரியாது. பொதுவாகவே பிரசிடென்ட்டே வந்து ரப்பர் ஸ்டாம்ப், வைஸ் பிரசிடென்ட்டுங்கிறது இன்னொரு அலங்கார பதவி, அது இருக்கிறதே தெரியாது. ஆனால் ஜெகதீப் தங்கருடைய குரல் வந்து மற்ற அரசியல்வாதிகளை விட மிகப்பெரிய குரலாக இன்றைக்கு ஒலித்துக் கொண்டிருக்கிறது. திடீர்னு அவர் வந்து நீதிபதிகளை இப்படி ஒரு பிடி பிடித்ததுக்கு என்ன காரணம் சார்?
திடீர்னு இல்லை சீனிவாசன், திடீர்னு இல்லை, அவருடைய மனதில் இருக்கக்கூடிய தாக்கங்களை தெரிவித்தார். ஜெகதீப் தங்கர் என்பவர் எனக்கு கடந்த இருபது இருபத்தைந்து ஆண்டுகளாக நன்றாக பேசக்கூடிய அறிமுகமானவர். அவருக்கு எப்பொழுதுமே சட்ட நுணுக்கங்கள் நன்றாக தெரியும் என்று காலை எந்த நாளை என்று காலையில் அந்த ஜஸ்டிஸ் யஸ்வந்த் வர்மா வீட்டில் டெல்லியில் கட்டுக்கட்டாக கட்டுக்கட்டாக பிடித்ததை செய்தி வந்ததோ அன்று காலையே பதினோரு மணிக்கு ஜெகதீப் தங்கர் ராஜ்யசபாவினுடைய அவைத்தலைவர் ஜெகதீஷ் பிரதான் நட்டாவையும் எதிர்கட்சி தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கேயும் பேசவிட்டு தான் ஒரு தனியார் தீர்மானத்தை கொண்டு வருவதற்கான ஏற்பாடுகளை எல்லாம் செய்து கொண்டு வந்தார்.
ம்
ஆக மொத்தம் அவர் ஒரு சிறந்த வழக்கறிஞர். அது வந்து எரிஞ்சிருந்தது எரிஞ்சிருந்தது அதனுடைய எண்ணத்தை யாருமாலும் கண்டுபிடிக்க முடியல. ஒரு ரூம்ல ஹாஃப் ரூம் இருந்தது சர்வன்ஸ் குவார்டர்ஸ்ல. சர்வன்ஸ் குவார்டர்ஸ் வந்து மெயின் பில்டிங்கை தவிர
பாதி ரூம் அளவுக்கு அடைத்துக் கொண்டு பணக்கட்டுகளா இருந்ததா?
பக்கத்துல வந்து அது ஏசி ரூம்ல போய் வெடிச்சதுனால அது பத்தி நிடுச்சுன்னு சொல்றாங்க. அதற்கு வந்த தெரி தீ அணைப்பு அதிகாரியும் டெல்லி போலீஸ்காரர்களுக்கும் செய்தி கடைசியில் தான் சொல்லப்பட்டது. ஆனால் அது மெயின் வீட்டுல இருந்தவருக்கு தெரியாத போய்விட்டது. அந்த மெயின் வீட்டுல தான் அந்த குடும்பம் இருந்தது, ஜஸ்டிஸ் யஷ்வந்த் வர்மாவுடைய குடும்பம். ஆக மொத்தம் அன்று சர்வ கட்சி கூட்டத்தை கூட்டினார். ராஜ்யசபாவில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சி தலைவர்களையும் கூட்டி ஒரு தீர்மானம் கொண்டு வர வேண்டும் என்று துரிதமாக செயல்பட்டார். அன்றிலிருந்து இந்த சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் வரத்துக்கு ஒரு பதினைஞ்சு நாள் இடைவேளை இருந்து இந்த பதினைஞ்சு நாளுக்கு நம்ம ஒரு மட மனக்குடைச்சலை நாம் பாராட்ட வேண்டும். காரணம், தான் ஒரு வழக்கறிஞராக இருந்து ஒரு நீதிபதியிடமிருந்து நீதி அரசரிடமிருந்து நீதி பெற வேண்டிய இடத்தில் இப்படி ஒரு லஞ்சமா என்று கேட்க ஆரம்பித்தார்.
இப்ப என்ன சொல்றாங்கன்னா, ஜெகதீப் தங்கரை இயக்கிறது மோடி, மோடியை ஜெகதீப் தங்கர் பிரதிபலிக்கிறார். மோடி என்ன சொல்லணும்னு நினைக்கிறாரோ நீதிபதிகளை பற்றி அதை வந்து ஜெகதீப் தங்கர் சொல்லுகிறார் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க
தவறு இல்லை, தவறு கிடையவே கிடையாது, தவறே கிடையாது. அது என்ன ஒரு சட்டத்தில் அதை தவிர இப்போ ஜெகதீப் தங்கர் சமாச்சாரத்துல அவர் பேசியது மாபெரும் சர்ச்சைக்கான பிறகு இன்று காலை நிஷிகாந்த் தூபே என்றும் தினேஷ் சர்மா என்றும் இரண்டு எம்பிக்கள் இருக்கிறார்கள். ஒருவர் ராஜ்யசபா, ஒருவர் லோக்சபா. அவர்கள் சொல்லிவிட்டார்கள், பார்லிமெண்டை மூடிவிடலாம், இனி நீதி அரசர்களை பார்லிமெண்டை நடத்தலாம் என்ற கேள்விக்கு நட்டா அவர்கள் கடினமாக அந்த நிஷிகாந்த் தூபே கட்சியிலிருந்து நீக்கி விடுவேன் என்றெல்லாம் அறிக்கை விட்டிருக்கிறார் என்று காலை. ஆக மொத்தம் அது ஜெகதீப் தங்கருடன் நிற்கவில்லை. பாஜக எம்பிக்களிடையே பரவலாக பொதுமக்களிடையே ஒரு எதிர்ப்பு இருப்பதை காண முடிகிறது. சீனிவாசன், இந்த எஃப்ஐஆர் போடாத சீஃப் ஜஸ்டிஸ் ஏன் இன்னும் இருக்காருன்னு கேட்கிறாங்க, எல்லாரும் கேட்கிறாங்க. தனக்குத்தானே எப்படி ஒரு என்கொயரி கமிட்டி அமைக்க முடியும்?
ம்
உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்றால், சென்னையில் சமீப காலத்தில் பொன்முடி அவர்கள் பேசியதற்கு எஃப்ஐஆர் போடணும்னு சொல்லி ஜட்ஜி சொல்லியிருக்காரு.
ஆமா ஆமா
அதுக்கு எஃப்ஐஆர் போட தமிழக அரசாங்கம் இன்னும் தயங்குகிறது. நாளை காலை திங்கட்கிழமைக்குள்ள சொல்லு கோர்ட்ல சொல்ல நானே ஆக்ஷன் எடுப்பேன்னு சொல்றாரு.
அவரை டிரான்ஸ்பர் பண்ணிட்டாங்க.
இலா
இப்ப அவர் விஷயத்துல அவங்க கொடுத்திருக்க பனிஷ்மெண்ட் அவரை அந்த பக்கம் டிரான்ஸ்பர் பண்ணது மட்டும்தான், மற்றபடி எஃப்ஐஆர் போடவே இல்லை.
ஆனா ஜெகதீப் ஆனா ஜெகதீப் தங்கர் கேட்கிறாரு, எஃப்ஐஆர் போடுங்க, ஒரு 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 அக்கௌண்டபிலிட்டி உங்களுக்கு வேண்டும் என்று தான் கேட்கிறார். ஒன்று. இரண்டாவது, செக்ஷன் ஒன் ஃபார்ட்டி டூ வந்து ஒரு நியூக்ளியர் பாம் மாதிரி வச்சிருக்கீங்க தாய்க்கிறீர்கள் என்று தங்கர் அவர்கள் கூறியதிலிருந்து ஒரு மாபெரும் சர்ச்சையாகிவிட்டது. பொதுமக்களிடையே ஒரு கிளர்ச்சி வந்து விட்டது. சீனிவாசன், நீதிபதி மீது பல சங்க சந்தேகங்களை உருவாக்க ஆரம்பித்து விட்டார்கள். இப்ப பாருங்க, கோர்ட்ல கேஸ் வந்து பன்னெண்டு வருஷமா நடந்திருக்கு, இருபது வருஷமா, ஒன்னும் அவ்வளவு ஏன் சொல்ல, நான் I am victim. Rajiv காந்தியினுடைய அந்த ஜஸ்டிஸ் எம் சி ஜெயின் கமிஷனை நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறில் நான் வார்த்தா என்ற பத்திரிகையில் பிரசுரித்தேன். பிறகு இந்தியா டுடேக்கு பிரபு சாவ்லாக்கு நான் தான் கொடுத்தேன். அது பிரபலமாகி அரசாங்கம் என் மீது சிபிஐ என்கொயரி வச்சிருக்காங்க. இன்றும் எவ்ரி சிக்ஸ் மந்த்ஸ் எனக்கு வந்து கம்ப்யூட்டர் ஜெனரேட்டட் சம்மன் வந்துட்டே இருக்குங்க. இனி பல ஆண்டுகளாகியும் என்னுடைய கேஸ் முடிவில் இல்லை. ஆனால் மூன்று மாதத்திற்குள் ஜனாதிபதியும் கவர்னரும் முடிவு செய்ய வேண்டும் என்று சுப்ரீம் கோர்ட் சொல்லுகிறது.
அதான் நீதிமன்றத்துல நீதிமன்றத்துல எத்தனையோ கேஸ் ஆண்டுகள் கணக்கில் கிடப்புல இருக்கு.
இரண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் இரண்டு அதை ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம்
அதுக்கு எந்த காலக்கெடுவும் நீதிமன்றம் தனக்குத்தானே விதித்து கொள்ளல.
ஆஹ்
ஆனால் கவர்னருக்கு காலக்கெடு விதிக்கிறாங்க, அதே போல ஜனாதிபதிக்கே காலக்கெடு விதிக்கிறார்கள்.
இரண்டு லட்சத்தி நாற்பத்தாயிரம் கிரிமினல் கேஸ் சுப்ரீம் கோர்ட்ல நிலவில் இருக்கிறது கண்ட பத்து ஆண்டுகளாக. அதெல்லாம் சீஃப் ஜஸ்டிஸ் தெரியலையா?
எப்படி இருக்கு பாருங்க.
அதைத்தானே ஜெகதீப் தங்கர் கொஞ்சம் இப்படி கொளுத்தி போட்டிருக்காரு.
ஓகே சார், இதுக்கு மத்தியில இப்போ தமிழக ஆளுநருக்கு எதிராக தமிழக அரசு தொடுத்த வழக்குல ஒரு கடுமையான தீர்ப்பை உச்ச நீதிமன்ற டிவிஷன் பெஞ்ச் வழங்கி இருக்கிறது.
ஆக மொத்தம் நீதி
அதுலதான் ஜனாதிபதிக்கும் கவர்னருக்கு காலக்கெடுவை நிர்ணயம் செய்திருக்கிறார். இப்போ இந்த வழக்கு எப்படி மேல்முறையீடு செய்யலாமா, இல்லாட்டி ரிவ்யூ பெட்டிஷன் போடலாமா, கியூரேட்டிவ் பெட்டிஷன் போடலாமா, இல்லைன்னா இது ஆர்டிகிள் ஒன் ஃபார்ட்டி த்ரீக்கு கீழே பிரசிடென்ஷியல் ரெஃபரன்ஸுக்கு கொண்டு போகலாமா, இல்லாட்டி ஆர்டினன்ஸ் கொண்டு வரலாமா, இப்படி பல விதமா யோசிக்கிறாங்க. இப்ப என்ன முடிவுக்கு வந்திருக்காங்க?
இது இன்னும் புதன்கிழமை அல்லது வியாழக்கிழமைக்குள்ள மூன்று நாட்கள் கழித்து தான் இதற்கு ஒரு முடிவு வரும். காரணம்
ஆனால் பிரசிடென்ஷியல் ரெஃபரன்ஸுக்கு போவாங்கன்னு கேள்விப்பட்டேன். அந்த மாதிரி ஒண்ணு அடிபடுது
இருக்கு, அவசர அவசர சட்டம் கொண்டு வந்தால் அது லோக்சபா ராஜ்யசபாவில் நிறைவேறியாக வேண்டும். அதற்கு எதிர்கட்சிகள் தடங்களாக இருப்பார்கள். அரசாங்கமே எதிர்கட்சிகளுக்கு ஒரு ஒருங்கிணைப்பதை ஒருங்க வேண்டாம் என்று நினைக்கிறார்கள் அரசியல் ரீதியாக.
சார். அதோடு மட்டும் இல்ல சார், இன்னொன்னு, நீங்க ஆர்டினன்ஸ் கொண்டு வந்து அவசர சட்டம் கொண்டு வந்தாலும் அந்த சட்டமும் நீதிமன்றத்தின் தீர்ப்புக்கு உட்பட்டது தானே.
அதை தவிர
யாராவது அதை எதிர்த்து சேலஞ்ச் பண்ணலாமே நீதிமன்றத்துக்கு, அது வேற இருக்கே.
இப்ப பிரசிடென்சி ரெஃபரன்ஸ் கொடுத்தான்னு, இப்ப காவிரி மன்றத்திற்கு கொடுத்தார்கள் மற்றும் போஸ்டல் பில்லுக்கு கொடுத்தார்கள். அவ்வளவுதான் எவ்வளவு சொல்றீங்க சீனிவாசன். நான் இளம் நிருபராக இருந்த பொழுது குல்தீப் நாயருடன் கியானி ஜெயில் சிங்கை சந்தித்தேன்.
ம்
அவர் போஸ்டல் பில்லில் நான் காலதாமதம் ஆகிட்டது நான்கு மாதம் இல்ல மூன்று வருடம் வைத்துக் கொண்டிருந்தார். அவர் பண்ண மாட்டேன்ட்டாரு. அந்த போஸ்டல் பில்ல கொண்டு வந்தது ப சிதம்பரம் தான். ஆக மொத்தம் அவரே காலக்கெடுக்கு இல்லாத இருந்தது அப்போ ஒரு இருபத்தஞ்சு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி.
எனக்கு இந்த பிரசிடென்ஷியல் ரெஃபரன்ஸ்னது உடனே நினைவுக்கு வரக்கூடிய சங்கர் தயாள் சர்மா.
ஆமா,
அதாவது அயோத்தி விஷயத்துல அவர் வந்து under article one forty three உச்ச நீதிமன்றத்துக்கு ஒன்னு ரெஃபர் பண்ணார்.
கரெக்ட்
என்ன அப்படின்னா, இந்த அயோத்தியில இந்த பாபர் மசூதி வருவதற்கு முன்பு அங்கு ஏதேனும் கோயில் இருந்ததா, இது தொடர்பாக விசாரணை நடத்தி அறிக்கை தர வேண்டும், எனக்கு தெளிவுபடுத்த வேண்டும் அப்படின்னார். உடனே அது பற்றி விசாரிக்குமாறு உச்ச நீதிமன்றம் இந்த ரெஃபரன்ஸின் பேர்ல அலகாபாத் உயர் நீதிமன்றத்துக்கு கட்டளையிட்டது.
கரெக்ட் கரெக்ட்.
அதுக்கப்புறம் தான் அலகாபாத் உயர் நீதிமன்றம் தொல்லியல் துறைக்கு உத்தரவிட்டது.
இது எல்லாம் சங்கர் தயாள் சர்மாவுடைய பிரசிடென்ஷியல் ரெஃபரன்ஸ்ல இருந்து வந்தது.
ஆமா, கரெக்ட் கரெக்ட்.
அதே போல இவங்க பிரசிடென்ஷியல் ரெஃபரன்ஸ்ல என்ன கேட்பாங்க அப்படின்னா, இப்ப இருக்கிற தீர்ப்பை பற்றி சில சந்தேகங்களை எழுப்பி கூடுதல் விளக்கங்களை கேட்பாங்கன்னு நினைக்கிறேன். பட் அது எப்படி சார் தீர்வா இருக்க முடியும் இந்த விஷயம்?
அப்பொழுது அப்பொழுது ஐந்து மெம்பர் அல்லது ஏழு மெம்பர் இருக்கக்கூடிய கான்ஸ்டிடியூஷன் பெஞ்ச் கொடுத்துட்டாங்கன்னா அந்த கான்ஸ்டிடியூஷன் பெஞ்ச் கொடுத்த சட்டத்திற்கு தடை விதித்தார்களே ஆனால் அப்பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிலைமை என்ன ஆகும்?
ம் ஸ்டே கொடுத்தா ஸ்டே கொடுத்தா அல்ல, அப்படி ஒரு ஆஸ்பெக்டும் இருக்கு. ஆனா இவங்க என்ன செய்ய போறாங்கிறது இன்னும் புதன்கிழமை தான் டிசைட் ஆகுமா?
ஆமா, அதுக்கு அதற்காகத்தான் ஆளுநர் ரவி டெல்லியில் இருப்பவர் சங்கர் நம்ம ஜெகதீப் தங்கரை சந்தித்து சில கருத்துக்களை தன்னுடைய பார்வையில் இருப்பதை ஜெகதீப் தங்கர் கொண்டு வந்தார். காரணம், ஜெகதீப் தங்கர் சட்ட அமைச்சர் மேகுவாலை சந்தித்து பேச இருக்கிறார். ஆக மொத்தம் டெல்லியில் இது ஒரு பரபரப்பான செய்தியாக இருக்கிறது. புதன் அல்லது வியாழக்கிழமை இதற்கு ஒரு தீர்வு காணப்படும் என்று தான் சொல்லுகிறார்கள் சீனிவாசன்.
ஆனா இந்த உச்ச நீதிமன்ற தீர்ப்பை ஸ்டாலின் அவர்கள் ஒரு பிரம்மாண்டமான வெற்றியாக காட்டிக்கொள்ள முயற்சி செய்து வருகிறார். அந்த அதை பற்றி நிறைய மேடைகளில் பேசி வருகிறார். அதோட இன்னொன்றையும் சொல்லியிருக்கிறார், இந்த மாதிரி நாங்க மிகப்பெரிய அளவுல சாதித்து இருக்கோம், டெல்லி உச்ச நீதிமன்றத்துக்கே போய் இந்த விஷயத்துல சாதித்து இருக்கிறோம், தமிழ்நாட்டை என்னைக்கும் டெல்லி கண்ட்ரோலே பண்ண முடியாது, டெல்லிக்கு நாங்க வந்து அவுட் ஆஃப் கண்ட்ரோல்ல தான் இருப்போம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கார். சொன்னதோடு மட்டும் இல்ல, அமித்ஷா மட்டுமல்ல, எந்த ஷா வந்தாலும் இந்த தமிழ்நாட்டுல ஒண்ணுமே செய்ய முடியாது அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறார்.
அமித்ஷா இல்ல, எந்த ஷாவா இருந்தாலும் சரி எங்களை ஆள முடியாது. இது தமிழ்நாடு. டெல்லியின் ஆளுகைக்கு தமிழ்நாடு என்றைக்கும் அடிபணியாது. எங்க தமிழ்நாடு எப்பவுமே டெல்லிக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான்.
இது பற்றி என்ன நினைக்கிறீங்க சார்? இந்த ஸ்டாலின்
இது வந்து நான் நான் இளம் நிருபராக சென்னையிலிருந்து டெல்லிக்கு வந்தபோது கே கே ஷா என்பவரை நன்றாக அறிந்தவன், தமிழக ஆளுநராக இருந்தார்.
எஸ் கலைஞர் முதல்வர்.
அவர் என்னிடமே சொல்லியிருக்கிறார், பல விஷயம் சொல்லியிருக்கிறார். அவருடைய பெயர் வந்து கே கே ஷா என்றால் கலைஞர் கருணாநிதி ஷா என்று தன்னை அவ்வளவு தூரம் பாராட்டி கொண்ட கூடியவர். அவர் இதே ஷா திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்தை தூக்கி அடித்தார். தங்களுக்கு நினைவு இருக்கும் என்று நினைக்கிறேன். ஜஸ்டிஸ் ஷா கமிஷனில் திமுக நிலைப்பாடு என்ன என்றது ஜஸ்டிஸ் ஷா. ஆக மொத்தம் Amit Shah, K K Shah, justice Shah எல்லாமே திமுகவிற்கு ஷா என்றாலே ஒரு பயப்படும். அதுதான் அவுட் ஆஃப் கண்ட்ரோல் ஆக நினைக்கிறாரோ என்னவோ தெரியவில்லை முதலமைச்சர்.
ஓ ஓகே சார், இதுக்கு முந்தின காணொலியில என்ன சார்?
இப்போ முதலமைச்சர் முதலமைச்சருக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் என்று சொல்வதை பார்த்தால் எனக்கு ஒரு பாஜக எம்பி தமாஷாக சொன்னார், remote control out of control எல்லாம் இவர் பொன்முடியை கண்ட்ரோல் செய்ய முடியவில்லையே என்று கேலியாக சொல்லுகிறார், அதுவும் அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தானே என்று கேட்கிறார்கள்.
சார், இதுக்கு மத்தியில பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் டெல்லிக்கு வருகிறார் அப்படின்னு போன காணொலியிலேயே சொல்லி இருந்தீங்க. அவர் எந்த தேதி வருகிறார், யாரை சந்திக்கிறார், எது குறித்து பேச இருக்கிறார்?
இருபத்தி நாலாம் தேதி வருவதாக சொல்கிறார். காரணம், பல மாநிலங்களுக்கு அமித்ஷா அவர்கள் சென்று கொண்டிருப்பதால் அமித்ஷாவிற்கு டைம் கிடைக்கவில்லை. ஜே பி நட்டா அவர்கள் இமாச்சல பிரதேசம், மத்திய பிரதேசம், பீகார் போன்ற மாநிலங்களில் சுற்றுப்பயணம் செய்வதால் அவருக்கும் டைம் கிடைக்கவில்லை. ஆக மொத்தம் அமித்ஷாவும் ஜே பி நட்டாவும் பிரதமரும் ஒரு கூடக்கூடிய தேதி இருபத்தி நாலு லேட்டஸ்டுங்க.
ஓகே
அதனால தான் நயினார் நாகேந்திரனை இருபத்தி நாலாம் தேதி டெல்லி வாருங்கள் என்று அமித்ஷாவுடைய அலுவலகம் தெரிவித்தது என்று நான் கேள்விப்படுகிறேன்.
ஓகே
அது நடுவே அமித்ஷா அவர்கள், ஜே பி நட்டா அவர்கள் மிக குஷியாக இருக்கிறார்கள். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடன் பாஜக கூட்டணி வந்ததை தவிர ஸ்மூத் டிரான்சிஷன் அண்ணாமலையிடமிருந்து நயினார் நாகேந்திரனுக்கு வந்ததை நட்டா அவர்கள் என்னிடமே குறிப்பிட்டார்கள். மிக மிக சிறப்பாக நடந்து கொண்டு வருகிறது, நடத்தைகளும் நன்றாக இருக்கிறது. அந்த ஒரு கூட கூட அது நயினார் நாகேந்திரனுடைய பழக்கங்கள் இப்ப மூணு டிஸ்ட்ரிக்ட் நாலு டிஸ்ட்ரிக்ட் டூர் பண்ணிட்டேன்னு சொல்லியிருக்காரு நட்டாவிடம் தொலைபேசி நயினார் நாகேந்திரன்.
ஆமா
அதையெல்லாம் மத்திய பாஜக பாராட்டுகிறது நயினார் நாகேந்திரன்.
சார், இதுக்கு மத்தியில இன்னொன்னு கவனிச்சிங்களா, பிரஸ் மீட்ல நயினார் நாகேந்திரன் அட்டன் பண்ணக்கூடிய விதம் ரொம்ப சிக்கலான கேள்விகளுக்கு பிடியே கொடுக்காமல் அந்த நழுவி ரொம்ப சாமர்த்தியமா பதில் சொல்லி அந்த கான்ட்ரவர்சியில மாட்டிக்காமலேயே ஒரு பிரஸ் மீட்டை கண்டக்ட் பண்ணி அப்படியே டிராவல் பண்ணிட்டே போறாரு சார்.
உள்துறை அமைச்சர் அவங்க என்ன பேசினாங்களோ அவங்க தான் கூட்டணி பற்றி பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. அதே அது அவங்களே பேசி முடிச்சு விடுவாங்க.
இல்ல, பாரதிய ஜனதா இடம்பெற வேண்டும் என்ற நோக்கத்தோடு இருக்கிறதா?
இல்லை, அது பற்றி நான் கருத்து சொல்ல முடியாது. வேற
எங்களுடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள், எங்களுடைய கூட்டணி கட்சியினுடைய தலைமையேற்ற அண்ணன் இபிஎஸ் அவர்கள் என்ன பேசிக் கொள்கிறார்களோ, என்ன முடிவு எடுக்கிறார்களோ அது நடக்கும். தேவையில்லாமல் பத்திரிகையாளர்கள், ஊடக நண்பர்கள் உங்களுடைய சந்தேகங்களை கிளப்பி கிளப்பி பிளவுபடுத்துவதற்கு உங்கள் முயற்சியை கைவிட்டு விடுங்கள். இனிமேல் யாரிடம் இந்த கேள்வியை கேட்காது என்று நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
ம்
அது அவருடைய பயிற்சி ஜெயலலிதா அம்மையாரிடம் இருந்தது, எம்ஜிஆரிடம் இருந்தது போன்ற பயிற்சிகளுடைய முதிர்ச்சி தான். இருப்பினும் இன்று அவர் ஒரு பயங்கரமான செய்தியை வெளியிட்டிருக்கிறார். அது டெல்லியிலும் எதிரொலிக்கிறது. தன்னுடைய தொலைபேசியை தமிழக போலீஸ் காவல் காவல்துறையினர் ஒட்டு கேட்கிறார்கள் என்ற ஒரு குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார்.
ஆ கரெக்ட் சார். இப்போ உங்களுடைய ஃபேவரட் ஏரியா?
செய்தி துளிகள், செய்தி துளி ஒன்று.
அண்ணன் தம்பி தாக்கரே இருவரிடம் மீண்டும் இணைகிறார்கள். மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய அரசியல் மாற்றங்கள் வர இருக்கிறது. உத்தவ் தாக்கரே, ராஜ் தாக்கரே கூடிய விரைவில் சந்தித்து குஷி பரிமாற இருக்கிறார்கள். காரணம் என்ன என்று கேட்டால், ராஜ் தாக்கரே நரேந்திர மோடியினுடைய ஆப்த நண்பர். அவர் மூலமாக உத்தவ் தாக்கரேயை பாஜக பக்கம் இழுக்கிறதா பாஜக? அப்படி இருந்தால் மகா விகாஸ் அகாடியினுடைய எதிர்காலம் என்ன ஆகும் என்றெல்லாம் பில பல கேள்விக்குறிகள் மகாராஷ்டிரா அரசியல் வந்துவிட்டது சீனிவாசன்.
ஓகே, அடுத்த இரண்டாவது செய்தி துளி.
செய்தி துளி இரண்டு. நிர்மலா சீதாராமனை இரண்டு வார அமெரிக்க பயணமாக நரேந்திர மோடி அனுப்பி இருக்கிறார். ஞாயிற்றுக்கிழமை காலையில் நிர்மலா சீதாராமன் அமெரிக்கா பயணமாகிறார். பதினைந்து நாட்கள் அவர் இருந்து ட்ரம்பினுடைய டாரிஃப் விஷயத்தெல்லாம் அறிந்து கொண்டு புரிந்து கொண்டு மத்திய அரசாங்கத்தினுடைய நிலைப்பாட்டை சுருக்கமாக சொல்லி கேபினட் கமிட்டி ஆன் எக்கனாமிக் அஃபேர்ஸில் வந்த சில குறிப்புகளை எல்லாம் நிர்மலா சீதாராமனுக்கு தெரிவித்து குறைந்தது பதினைந்து ஐஏஎஸ் ஆபீசர்கள், பதினைந்து இலாக்காவினுடைய செயலாளர்கள் நிர்மலா சீதாராமனுடன் அமெரிக்கா பயணம் செய்கிறார்கள். இது ஒரு மாபெரும் வெற்றி சின்னமாகத்தான் பார்க்க முடிகிறது சீனிவாசன். காரணம், சமீபத்தில் தான் பல அதிகாரிகளை மாற்றம் செய்தார்கள். நிர்மலா சீதாராமனுக்கு உறுதுணையாக இருப்பதற்காக இதற்கான ஒரு ஏற்பாடுகள் டெல்லியில் பிரபலமாக பல உயர் அதிகாரிகள் மூலமாக பிரதமருடைய ஆணையின் பெயரில் இது சென்றிருப்பதனால் ட்ரம்பினுடைய ஒரு டாக்ஸேஷன் டாரிஃப் எல்லாம் இந்தியா மீது தாக்கம் வராது இருப்பதற்கு என்ன ஒரு செய்ய வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய எண்ணம்.
ஓகே,
செய்தி துளி மூன்று. முர்ஷிதாபாத் என்று சொல்லக்கூடிய மேற்கு வங்காளத்தில் இருக்கக்கூடிய ஒரு மாவட்டம், அதில் எண்பது சதவீதம் முஸ்லிம் இஸ்லாமிய சமுதாயத்தில் இருக்கிற இருபது சதவீதம் தான் இந்துக்கள். அது பங்களாதேஷினுடைய பார்டர் ஸ்டேட், பார்டர் டிஸ்ட்ரிக்ட். தாக்கினார்கள் இந்துக்களை என்ற ஒரு செய்தி தெரிந்தவுடன் பத்து அல்லது பதினைந்து நாட்கள் இந்த செய்தி தாக்கத்தை கொடுத்தது. ஆனால் அந்த விஷயத்தின் மீது மம்தா பானர்ஜி யாதொரு கருத்தும் சொல்லாது இருந்தார். அதை பார்த்துத்தான் மிகவும் இன்னல் அடைந்த ஆளுநர் போஸ் என்பவர் அந்த முர்ஷிதாபாத்துக்கு சென்று அந்த பாதிக்கப்பட்ட இந்து குடும்பத்தை எல்லாம் சென்றார். அந்த இந்து குடும்பத்தினுடைய வீடுகள் எரிக்கப்பட்டு விட்டது. ஆளுநர் போஸ் சொல்லியிருக்கிற மாதிரி இது இந்துக்களை விரட்டி அடிப்பதற்காகத்தான் செய்தார்கள். ஆனால் பல காரணங்களுக்காக மணிப்பூரை பற்றியே குறிப்பிடக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக தலைவர் மு க ஸ்டாலின் ஏன் முர்ஷிதாபாத்தில் இந்துக்களை விரட்டியதை பற்றி ஒரு கருத்து தெரிவிக்கவில்லை என்று பல பாஜகவினர் மேற்கு வங்காளத்தில் கேட்கிறார்கள். அது இந்திய அலையன்ஸையும் கேட்கிறார்கள். அவருக்கு இருக்கக்கூடிய இந்துக்களுக்கு ஒரு விரோதமான சக்தி தான் திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை அவர்கள் பரிபூர்ணமாக சொல்லிவிட்டார்கள்.
சார்
மேற்கு வங்காளத்தில் இதுவும் ஒரு பிரதிபலிக்கிறது. சீனிவாசன்,
சார் இந்தி கூட்டணியில வேற எந்த கட்சி தான் கேட்டிருக்கு? யாருமே கேட்கலையே. இப்ப காங்கிரஸ் பார்த்து இதே கேள்வியத்தான் கேட்கிறாங்க.
திமுக கேட்கல,
அதாவது மணிப்பூரை பத்தி இவ்வளவு பேசுறீங்க, மேற்கு வங்கம் பத்தி ஏன் பேசல அப்படின்னு.
திமுக கேட்கல ஏன் சார்?
சார் இன்னொரு விஷயம் சார், இல்ல இல்ல நீங்க கேட்கறது நியாயமான கேள்வி.
ஆவுன்னா மணி
ஆனால் நீங்க டிஎம்கே ட்ராக் ரெக்கார்ட்லாம் பாருங்க, அது எப்போதுமே ஹிந்துக்களுடைய அவஸ்தையை பற்றி பேசியதே கிடையாது. இல்ல இப்ப நைன்டிஸ்ல நைன்டிஸ்ல இஸ்லாமிய பயங்கரவாதிகளால சொந்த மண்ணிலிருந்து காஷ்மீர் பண்டிட்டுகள் லட்சக்கணக்கான பேர் வெளியேற்றப்பட்டார்கள். அப்போ டிஎம்கே ரியாக்ஷன் என்னவா இருந்தது? அதை பத்தி எப்பயாவது பேசியிருக்க? அதற்கு எதிராக ஒரு தீர்மானம், ஒரு ரெசல்யூஷன் அவங்க நிறைவேற்றி இருப்பாங்களா? அது எப்போதுமே வந்து இந்துக்களை பத்தி அது கவலைப்பட்டதே இல்லையே. அப்புறம் புதுசா இப்ப கேள்வி கேட்கறதுக்கு என்ன இருக்கு?
அது அதே மாதிரி பாஜகவினர் மனம் ஒன்று கேட்கிறார்கள். இந்திய அலையன்ஸில் திமுக முக்கிய பங்கு இருக்கிறது. இப்பதான் இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலை பார்த்தா திமுக தானே இப்போ பாஜகவிற்கு எதிரியாக சித்தரிக்கிறார்கள் தமிழகத்தை விட்டு விட்டு அகில இந்திய அளவில். சோ அதற்காக கேட்கிறார்கள்.
ஓகே, சரி. சோ ராஜகோபாலன், ரொம்ப ஒரு அருமையான இன்டர்வியூ, நிறைய தகவல்களை தந்திருக்கு. மிக்க நன்றி ராஜகோபாலன்.
Kolahalas T V YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.